2015 முதல் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்து ஏமாற்றி அவர்களிடமிருந்து விலை மதிப்புள்ள பொருட்களை கொள்ளையடித்து 43 வயது நபர் மகாராஷ்டிராவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கடந்த ஆண்டு பெண் ஒருவர் அளித்த புகாரில் புரோஸ்னியா சேக்கை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர் மேட்ரிமோனி இணையதளத்தில் புகார் கொடுத்த பெண்ணிடம் பேசி பழகி திருமணம் செய்து 6.5 லட்சம் மதிப்புள்ள ரொக்கப்பணம், மடிக்கணினி உள்ளிட்ட மதிப்புமிக்க சில பொருட்களை பெற்றுள்ளார். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து மடிக்கணினி, மொபைல் போன்கள், டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் மற்றும் நகைகளை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். 2015 முதல் விவாகரத்தான மற்றும் கணவரை இழந்த பெண்களை குறிவைத்து மேட்ரிமோனியில் பேசி பழகி திருமணம் செய்து அவர்களின் பணம், லேப்டாப் போன்ற பொருட்களை திருடி செல்வதை அவர் வாடிக்கையாக வைத்துள்ளார் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது.